அவர் வந்து காலேஜ் அவர் வந்து பள்ளிக்கூடத்துக்கே போகல, அவர் எழுதின திராவிட மொழிகள் எழுதின நூலே பொய்ன்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஐயா வைகுண்டர் வந்து சனாதனத்துக்கு வந்து ஆதரவா செயல்பட்டவர் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு.
ஆளுநருக்கு வந்து ஒரு டாக்டர் பட்டத்தை பத்தி அவருடைய அறிவியல் ஆராய்ச்சிக்கு பட்டம் கொடுப்போம். ஏன்னா படிச்சுதான் ஒருத்தர் வந்து கருத்துக்களை எழுதணும் இல்லை. தலைவர் கலைஞர் என்ன படிச்சிருக்காருன்னு தெரியும். ஆனா தொல்காப்பிய பூங்காவுக்கு தலைவர் கலைஞர் எழுதியிருக்கிறதை போன்ற ஒரு உரையை வேறு எந்த படித்த புலவர்களாலும் எந்த மேதாவிகளாலும் எழுத முடியாது. அந்த அளவுக்கு அருமையான ஒரு உரையை எழுதியிருக்காரு. எனவே ஒரு ஆராய்ச்சி ஒரு உரை எழுத வேண்டும் என்று சொன்னால் அவரவருக்கு நாலேஜ் இருந்தா போதுமே தவிர அவங்க போய் அதை படித்து விட்டு வந்தான் எழுதணும். அதாவது கல்லூரி படிப்பு படிக்கணும், படிச்சுட்டு வந்தா சொல்லணுங்கிறதெல்லாம் கிடையாது. இந்த புதிய கண்டுபிடிச்சிருக்காருன்னா அவருக்கு ஒரு சயின்டிஸ்ட் பட்டம், அதாவது பிஹெச்டி பட்டம் கொடுக்கறதுக்கான ஏற்பாடுகள் செய்யும்.
இப்ப ஐயா வைகுண்டர் வந்து சனாதனத்துக்கு ஆதரவா செயல்பட்டவர்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு பல பல்வேறு தரப்பினர் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க.
வள்ளலாரையும் சேர்த்து சொல்றாரு.
வள்ளலாரையும் சரி சொல்லியிருக்காரு.
பாருங்க, அவர் வந்து எதை வேணாலும் பேசிட்டு போறாரு. அவருக்கு வந்து தினசரி பேசும் பொருளாக இருக்க வேண்டும். அதுதான் இன்றைய ஆளுநருடைய ஒரே லட்சியம். ஏன்னா பிஜேபியும் போச்சு, அதிமுகவும் போச்சு. இனிமேல் எது திமுகவை எதிர்த்து ஏதாவது கருத்துக்கள் வரணும்னா தான் பேசும் பொருளாக இருந்தால் தான் கருத்துக்கள் வரும் என்கின்ற அந்த எண்ணத்தோடு இன்றைக்கு வந்து எதிர்கட்சியாக ஆளுநர் செயல்பட்டு
மாணவர்கள் இருக்கையில்.
இல்ல, மோடி வந்து மோடி வந்து மோடி வந்து கடுமையா விமர்சனம் பண்றாரு.
அது தமிழ் தமிழ்நாட்டுக்கு வந்த பிரதமர் மோடி வந்து கடுமையா விமர்சனம் பண்ணியிருக்காரு.
தமிழ் அந்த திமுக கொள்ளையடிச்ச பணத்தை மீட்போம்னு சொல்றாரு மோடி.
அதாவது முதல்ல அவர் இந்த பத்து பணக்காரங்கள்ட்ட கொடுத்துருக்காரு பாருங்க பணம். அந்த பணத்தை கொண்டு வந்து இந்தியாவில் இருக்க எல்லா மக்களுக்கும் கொடுத்தா இந்தியாவில் இருக்க எல்லாரும் கோடீஸ்வரன் ஆயிடுவாங்க. ஏங்க போய் தமிழ்நாட்டை பத்தி பேசுறாரு? இந்தியாவில் இருக்க எல்லாருக்கும் நாங்கள் எந்த பணத்தையும் கொள்ளையடிக்கல, எந்த பணமும் எங்கள்கிட்ட கிடையாது. எங்களை முடிஞ்சா என்ன வேணாலும் சோதனை போட்டு பார்த்து கொள்ளட்டும். எங்களுக்கு எந்த எங்களுக்கு மடியில கனம் கிடையாது, வழியில பயம் கிடையாது. இந்தியாவில் பத்து பணக்காரனை உருவாக்கி வச்சிருக்காரு பாருங்க. அவங்கள்ட்ட இருக்க பல கோடிகளை வந்து என்னென்ன வழியிலெல்லாம் கொடுத்து கொடுத்துருக்காருன்னு தெரியும். எல்லோரையும் ஏழைகளாக்கி விட்டு பத்து பேரைத்தான் பணக்காரராக்கி இருக்கிறார். அந்த பெரிய மனுஷன் சொன்னதுக்கெல்லாம் மக்கள் மன்னிப்பு போக மாட்டாங்க.
எய்ம்ஸ் கட்டுமான பணிகள் தொடங்கியிருக்காங்க, அதை வந்து எப்படி
அது வந்து தேர்தல் இப்போ அறிவிச்சிருக்காங்கல்ல, அதுக்காக வந்து ஒரு கண் துடைப்புக்கான வேலைகளை அவர்கள் எது வேணாலும் செய்வாங்க. தேர்தலுக்கான கண் துடைப்பு பணிகளை செய்வதிலே அவர்கள் மிகுந்த கெட்டிக்காரர்கள். அதுதான் செய்வாங்க. இப்ப சொல்லுவாங்க, உங்க அக்கௌண்ட்டோட இருபத்தஞ்சு லட்சம் ரூபா வரப்போகுதுன்னு சொல்லுவாங்க. எல்லாரும் பார்த்துக்கிட்டே இருக்கு. ஜூன் மாசம் ஒன்னாம் தேதி வரும் பாரு, ஜூன் மாசம் ஒன்னாம் தேதி வராது, அவரும் வரமாட்டார்.
கல்பாக்கம் அணு உலைக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. தமிழ்.